தமிழக அரசுக்கு எதிரான போராட்டம் வாபஸ், பாஜக வலைக்குள் திமுக. தமிழகத்தில் திமுக அதிமுகவுக்கு எதிரான மாற்றாக பாஜக வளர்ந்து வருகிறது. தேர்தலில் வெற்றி பெற திமுக அல்லது அதிமுகவுடன் கூட்டணி அவசியம் என்கின்ற நிலையில் சமீபத்திய நிகழ்வில் திமுக பாஜக நெருக்கத்தை காட்டுகின்றன. இது புதிய கூட்டணிக்கான தொடக்கமா அல்லது திட்டங்களை பெறுவதற்கான வியூகமா என்று கேள்விக்குறியாகவே உள்ளது. இது குறித்து விரிவா நமக்கு இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழகத்தில் திமுக அதிமுகவிற்கு எதிராக தேசிய கட்சியான பாஜக கடும் போட்டியை கொடுத்து வருகிறது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய அளவில் தெரியாத பாஜக தற்பொழுது வேகமாக வளர்ந்துள்ளது. கிராமங்களில் கூட பாஜகவின் கொடி பறக்க தொடங்கியுள்ளது. இருந்தபோதும் தேர்தல் என்று வரும்பொழுது பாஜகவிற்கு குறைவான வாக்குகளை கிடைக்கின்றன. இதனால் வெற்றி என்ற இடத்தை தமிழக பாஜகவால் அடைய முடியாத நிலையும் உள்ளது. இந்நிலையில்தான் தமிழகத்தை பொறுத்தவரை ஒன்று திமுகவுடன் கூட்டணி வைத்தோ அல்லது அதிமுகவுடன் கூட்டணி வைத்தோ தேர்தலை எதிர்கொண்டால் மட்டுமே பாஜகவுக்கு வெற்றி கிட்டுகிறது. அந்த வகையில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்ததால் 4 இடங்களை பெற்றது. இதனையடுத்துதான் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறியதால் தான் தனித்து போட்டியிட வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. இதனால் போட்டியிட்டிருந்த அனைத்து இடங்களில் தோல்வியும் சந்தித்திருந்தது. இந்நிலையில்தான் அதிமுக மற்றும் பாஜக இடையே கடும் வார்த்தை போர் அதிகரித்துள்ளது. ஒருவரை ஒருவர் மோசமாக விமர்சித்தும் வருகின்றனர். எனவே மீண்டும் இந்த கூட்டணி இணைவதற்கான வாய்ப்பு குறைந்துள்ளது. எனவே பாஜகவினுடைய பார்வை திமுக மீது விழுந்துள்ளதாகவும் தெரிகிறது. கடந்த சில வாரங்களாகவே திமுக பாஜகவும் தங்களது எதிர்ப்பை குறைத்து கொண்டுள்ளது. அந்த வகையில் பாஜகவின் ஆதரவாளராக கூறப்பட்டு வந்த தமிழக அரசின் மூத்த அதிகாரி SK பிரபாகரை TNPSC தலைவராக நியமித்தது. இதனையடுத்து ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற தேநீர் விருந்தை திமுக கூட்டணி கட்சிகள் புறக்கணித்த நிலையில் தமிழக அரசு சார்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். அது மட்டுமல்லாது இந்நிகழ்வில் ஆளுநரோடும் பாஜக நிர்வாகிகளோடும் முதலமைச்சர் ஸ்டாலின் நீண்ட நேரம் பேசினார். இதில் குறிப்பாக பாஜக மாநில தலைவர் Annamalai திமுக மூத்த அமைச்சர் ஏ.வே. வேலுவை கையை பிடித்து பேசினார். இதற்கு பதிலளித்த Annamalai எதை எதிர்க்க வேண்டுமோ அதை எதிர்ப்போம் எனவும் கூறினார். இதனையடுத்து திமுக தலைவர் கலைஞர் நூற்றாண்டு நாணயம் வெளியீட்டு விழாவிற்கு அழைப்பு விடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் Annamalai க்கு போன் செய்து பேசியுள்ளார். Annamalai யும் கலைஞரின் சாதனைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், ஸ்டாலின் என்னை அன்போடு அழைத்தார் எனவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அடுத்தடுத்து ஒரு சில நாட்களில் திமுக பாஜக இடையான மோதல் குறைந்துள்ள நிலையில் அதிக கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்ற தவறினால் வரும் ஆகஸ்ட் 20 முதல் தமிழக பாஜக சார்பில் தொடர் போராட்டம் நடைபெறும் என்று பாஜக சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இது தொடர்பாக Annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில் தற்பொழுது ஆகஸ்ட் 17 அன்று திட்டத்தை தொடங்கி வைப்பதாக தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. எங்கள் முக்கிய கோரிக்கை நிறைவேற்றியிருப்பதால் தமிழக பாஜக சார்பில் அறிவிக்கப்பட்ட போராட்டம் கைவிடப்படுகிறது எனவும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திமுக அரசு பாஜகவோடு கடந்த சில வாரங்களாகவே இணைந்து செல்வது புதிய கூட்டணி அமைக்கவா அல்லது தமிழகத்திற்கு தேவையான திட்டங்களை பெறுவதற்கான வியூகமா என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.